Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளைய விடியல் அருமையான விடியலாக விடியப் போகிறது. ஆம் தங்கமே, மலரும் செவ்வாயில், மலரப் போகும் செவ்வாயில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. மலரும் செவ்வாய் என்று எதற்கு உன் சாயப்பா சொல்கிறேன் என்று கேட்கிறாயா? நாளை நடக்கப் போகும் நிகழ்வால், நாளை நல்லது நடக்கப் போகும் நிகழ்வால், நாளை என் பிள்ளைக்கு அற்புதம் ஒன்று நடக்கப் போகும் நிகழ்வால் உன் முகம் மலரப் போகிறது. அதனால் தான் மலரும் செவ்வாய், மலரப்போகும் செவ்வாய் என்று சொன்னேன் தங்கமே. இதை கேட்டு நம்பிக்கையோடு, சந்தோஷமாக, மன நிறைவோடு, மகிழ்ச்சியோடு தூங்கி எழு. நாளைய விடியலுக்காக எதிர்பார்த்து காத்திரு. நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இப்போது இழந்து தவிக்கிறாய். எவையெல்லாம் உன்னுடையதாக இருந்ததோ அவையெல்லாம் நழுவி பிறர் வசமாக போயின. எவையெல்லாம் நம்பினாயோ அதுவெல்லாம் உன்னை கைவிட்டன. இதுதானே உன்னுடைய தற்போதைய சூழ்நிலை. எப்படி இனி ஜெயிப்பாய் என்பவர் கேலி செய்யலாம். எங்கே நீ எல்லாம் ஜெயிக்கப் போகிறாய் என்று நக்கலாக உன்னை கேலி செய்யலாம். ஆனாலும் நீ பயப்படக்கூடாது. எல்லாமே பழைய சோறுதான். நானோ உனக்கு புதியதாக சமைக்கப் போகிறேன். உன்னுடைய பசி ஆறப்போகிறது. நீ இப்படி சோர்ந்து போனால் எதையும் சாதிக்க முடியாது. அதனால்தான் இப்போது நான் சாரதியாக வந்துள்ளேன். நீ எனது அர்ஜுனன், எனக்கு பிரியமுள்ள நண்பன். துன்பம் என்கிற எதிரியை துரத்திட இந்த சாயின் துணையோடு எனது பலத்தோடு போர்க்களம் வந்து நிற்கின்ற அர்ஜுனன் நீ. கண்களை கொஞ்சம் திறந்து பார். அரைகுறையாக தூங்கிக் கொண்டிருக்கிறாய். நிம்மதி இல்லாமல் நிம்மதியில்லான தூக்கம் இல்லாமல் புரண்டு படுத்து கொண்டே இருக்கிறாய். நன்கு திறந்து பார். நானே உனது ஸ்ரீகிருஷ்ணன். என் பிரியமான நண்பனுக்கு நான் சாராத்தியம் செய்யும் போது எந்த துன்பம் உன்னை தொட முடியும் சொல்லு? உன் மனம் என்னும் தேரில் நான் அமர்ந்து வழி நடத்தி செல்லும் போது உனி உன்னை யாரால் வெற்றி கொள்ள முடியும்? ஒரு நிமிடம் உன் கண்களை மூடி என்னை தியானித்து என் ரூபத்தை உற்றுப்பார். நான் சொல்வதை கேட்டால் நிம்மதியாக தூங்குவாய்.
நான் உனக்கு உண்மையாக தோள் கொடுக்கும் உன் உண்மையான நண்பன். உனது வாழ்வை கெடுத்தவர்களுக்கோ உயிர் பிடிக்கும் காலன். நல்லா தெரிஞ்சுக்கோ. என்னை முழுமையாக நம்பு. நாளை உனக்கு ஒரு திருப்பம் எதிர்பாராத வண்ணத்தில் கிடைக்கப் போகிறது. அதனால் தான் மலரும் செவ்வாய் என்று சொன்னேன். மகிழ்வாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். பொறுத்திருந்து பார். நாளைய விடியலுக்காக காத்திரு. நாளைய விடியல் உனக்கு புதிய வாழ்க்கையை தரப்போகிறது. இதுவரை நீ பட்ட துன்பங்களை எல்லாம் பனிபோல் உருகி விலகி ஓடப் போகிறது. மனதை அமைதியாக மட்டும் வச்சுக்கோ. எந்த விதமான சூறாவளியையும் இன்று இரவிலிருந்தே தூக்கி எறிந்து விட, அதற்குள்ள அனுமதிக்காதே. இந்த நிலை மாறி நாளை விடியலில் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கப் போகிறது. பிறக்கப் போகும் நாளை செவ்வாய் உனக்கு நல்லதை மட்டுமே கொடுக்கப் போகும் நாட்களாக அமையப் போகிறது. சந்தோஷமாக இரு. என் அருள், ஆசி, புண்ணியம் அன அனைத்தும் உனக்கு பரிபூர்ணமாக உண்டு. நீ தேடிய செல்வம் உன்னை தேடி வரப்போகிறது. நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். நோய் நொடி இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். நீயும் உன் குடும்பமும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் உனக்கு மனம் உவந்து அளிக்கிறேன். உன் அப்பா உன்னோடுதான் இருக்கப் போகிறேன். நல்ல வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே தூங்கு. உனக்கு வேண்டியதை அள்ளி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். என் பிள்ளையின் முகத்தில் இனி மகிழ்ச்சியை மட்டும்தான் பார்க்கப் போகிறேன். அதனால் தான் மலரும் செவ்வாய் என்று சொன்னேன். என் பிள்ளையின் முகம் மலரும் செவ்வாய். வாழ்க்கை இனி உனக்கு சந்தோஷமாக இருக்கும். நீ நினைத்த காரியம் நடக்கும். நல்ல எண்ணம், நல்ல சிந்தனையோடு மட்டும் இரு. நீ சுபிட்சமாக இருக்க நான் உனக்கு ஆசி வழங்கிக் கொண்டே இருப்பேன். காண நேரம் பக்கத்தில் நாளை விடியலில் வந்துவிட்டதால் தான் நல்ல செய்தியை கேட்டு தூங்குகிறாய். அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இப்போது உன் பிள்ளைகளின் நலன் அதனால் விரைவில் சீராகப் போகிறது. மனதில் நீ என்னை நினைத்தாலே போதும். நான் உனக்காக அனைத்தையும் செய்வேன். நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகள், மனக்கசப்புகள், உறவுகளுடன் பூசல்கள், ஆசை ஆசையாய் வாங்கியது எல்லாம் கைவிட்டு போனது என்று நிம்மதியை இழந்தாய். அதனால் தான் முதலிலேயே சொன்னேன். உண்மைதானே? ஏன் நீ தினசரி வாழ்க்கையை நடத்துவதற்கு நீ பட்ட கஷ்டம் போதுமப்பா, இந்த வாழ்க்கை போதும் என்று அழுது புலம்பினாய். எல்லாம் மறந்து விட்டாயா? ஆம் தங்கமே, உண்மைதான். மறந்துவிடு, தேவையில்லை. நாளை நடக்கப் போவது அனைத்தும் நல்லது நடக்கப் போகிறது.
ஒவ்வொரு நாளும் உன்னை ஒவ்வொரு சிக்கலிலிருந்தும் நான் விடுவித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீயோ ஏதாவது ஒரு பெரிய புதிய சிக்கலில் இடையிடையே மாட்டிக்கொண்டு விடுகிறாய். ஆனால் உடனே அதிலிருந்து வெளியேறவும் முடியாமல் மாட்டிக்கொண்டு இருக்கிறாய். அந்த அளவுக்கு உன்னுடைய கவனம் சிதறிவிட்டது. நான் தான் கூறுகிறேனே கூறுகிறேனே உன்னுடைய அத்தனை காரியங்களையும் நான் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் செல்ல வைப்பேன் என்று. அதற்காக கொஞ்சம் பொறுமையாக இரு என்றுதான் கூறினேன். எப்போதும் ஒரு யோசனையோடு தான் இருக்கிறாய். உன் குடும்பத்தார் என்ன பேசுகிறார்கள் என்பதை காதில் வாங்கி கொண்டாலும் கருத்தில் பதிய விடாமல் இருந்தால் என்ன அர்த்தம் தங்கமே? அவர்களுடைய பேச்சையும் கேளு. உன் குடும்பம் தானே, உன்னால் உருவாக்கப்பட்டது தானே. நீ யோசனை செய்து கொண்டே இருப்பதால் நீ நினைப்பது நடந்து விடுமா? அதற்கென்ற நேரத்தை நான் உருவாக்க வேண்டாமா? நீ எதிர்பார்க்காத விஷயங்களை எதிர்பாராத நேரத்தில் நான் செய்து கொடுக்கவில்லையா? அதே போல்தான் இனி எல்லாம் சுபமாக சுகமாக முடியும் நாளைய விடியலில். உனது முயற்சியை கைவிட்டு விடாது எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உனது பாதையில் செல். அந்த வழி முட்கல்லாகவோ குண்டும் குழியுமாகவோ இருந்தாலும் நட, நடந்து கொண்டே இரு. நடந்துதான் பாரேன். மலர் பாதையாக நான் மாற்றுவதை நீ உணர்வாய். செல்வம், வெற்றி, ஆயுள், நன்மை கிடைக்கப் பெறப் போகிறாய். நாளையே அனைத்தும். நாளைய விடியலிலேயே நல்ல செய்தி கேட்டு மனம் உருகி நிச்சயம் என்னை நினைப்பாய். உன் சாயப்பா யார் என்பதை நீ உணர்வாய். நம்பிக்கை பொறுமையோடு இரு. நாளைய விடியலுக்காக காத்திரு. நான் இருக்கிறேன், உனக்கு அனைத்தும் செய்வேன். மலரும் செவ்வாயில் என் பிள்ளைக்கு ஒரு அற்புத நிகழ்வு நடக்கும். நிச்சயமாக என்னிடம் வந்து நன்றி சொல்ல வருவாய். நான் அதை ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். உடனே உடனடியாக என்னிடம் வர வேண்டும் தங்கமே. நான் ஆசைப்படுகிறேன். என் பிள்ளைக்குத்தான் அனைத்தும் நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.